வணக்கம், வாழ்க வளமுடன். நானும் நாய்ங்கிற தலைப்பில் ஏற்கனவே ஒரு பதிவு, இது இரண்டாவது பதிவு. இதுதான் என்னை இந்த தொடர் பதிவுகளுக்கு தூண்டியது. முகநூலில் படித்த ஒரு பதிவு, மீண்டும் மீண்டும் படித்தது. உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இந்த நாய்களை பற்றி எழுதினவர் இதுக்கு வச்ச தலைப்பு அன்பால் விழுந்த விலங்கினம் நாய். அதாவது அன்பால் விழுந்த விலங்கினம் நாய் என்கிற தலைப்பு. ஏன் தெருநாய்கள் மட்டும் எங்கும் உள்ளதுங்கிறது அடுத்த வரி. இந்த உலகில் உள்ள அனைத்து விலங்கினங்களும் தனக்கான உணவை தானே தேடிக்கொள்ளும் அல்லது வேட்டையாடி உண்ணும். ஆடு மாடு உள்ளிட்ட விலங்குகள் மேய்ந்து கொள்ள புற்கள், இலை தழைகள் தங்கள் பல இடங்களில் கிடைத்து விடுகிறது. ஆனால் இந்த நாய்கள் மட்டும் ஏன் மனிதன் கொடுத்தால்தான் உணவு உண்டு உயிர் வாழ முடியும் என்ற நிலை ஏன் அப்படி இருக்கிறது? உங்கள் வீட்டில் மணக்க மணக்க சமையல் தயாராகி கொண்டிருக்கும் போது உங்கள் வீட்டையே ஏக்கத்துடன் சுற்றி சுற்றி ஏன் வருகிறது இந்த நாய்கள்? வீட்டிற்குள் இருந்து யாராவது வந்து அந்த உணவிலிருந்து ஏதாவது ஒரு சிறு பங்கை தூக்கி வீசி எறிய மாட்டார்களே என்கிற நப்பாசை ஏன்? சாலையோர கடையிலோ தள்ளுவண்டி கடையிலோ நீங்கள் தின்பண்டங்கள் ருசித்து கொண்டிருக்கும் போது கல்லை தவிர வேறு ஏதாவது வந்து விழாதா என விரித்து விரித்து பார்த்து ஏன் இடையூறு செய்கிறது? குறிஞ்சி முல்லை என நகர்ந்த மருத நிலத்திற்கு மனிதகுலம் இடம்பெயர்கிறது. மருத நிலத்தில் ஆற்றங்கரையோரம் வயல்களை உருவாக்கி வேளாண்மை செய்து தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்து கொள்கிறது மனித இனம். குகையில் வாழ்ந்து பழகியவன் வீடு கட்டி வாழ பழகுகிறான். சிந்து சமவெளி மனித நாகரிகம் பிறக்கிறது. காடுகளில் இருந்து வந்த மனிதன் இன்று நாகரிக பொருளாதார சிந்தனை, அறிவியல், குற்ற வளர்ச்சிகள் உச்சத்தை தொட்டுவிட்டான், எட்டிவிட்டான். தெருநாய்களுக்கு இதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேள்வி இந்நேரம் உங்கள் மூளையில் உதயமாகி இருக்கும். சொல்கிறேன். ஆதி மனிதன் முதன் முதலில் மருத நிலம் நோக்கி வரும்போது அவன் மட்டும் வரவில்லை. தனக்கு பயன்படக்கூடிய, தன்னால் அடக்கி ஆளக்கூடிய காட்டு விலங்குகளான ஆடு மாடு உள்ளிட்ட விலங்குகளையும் தன்னோடு அழைத்தே வந்தான். அவற்றுள் முதன்மையான விலங்கினமாக நாய். ஆதி மனிதனுக்கு முதல் நண்பனே நாய்தான். இதை மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன். ஆதி மனிதனுக்கு முதல் நண்பனே நாய்தான். நரி, ஓநாய், செந்நாய் குடும்ப வகையைச் சேர்ந்த ஒரு விலங்கு தான் நாயும். அவற்றைப் போல நாயும் ஒரு வேட்டையாடும் காட்டு விலங்கு தான். அவைகளுக்கு இருந்த எல்லா குணமும் நாய்களுக்கும் இருந்தது. ஒரு குணம் மட்டும் அதிகமாக இருந்தது. அதுதான் நாயை இன்று தெருவில் அலைய விட்டிருக்கிறது. அதுதான் அன்பும் நன்றியும். அன்பால் விழுந்த விலங்கினம் நாய். எலி தொல்லைகள் நமக்கு இருக்கும் வரை பூனை பாக்கியசாலி, அதுக்கு பால் ஊற்றி வளர்ப்போம். ஆனால் அன்பை தவிர வேறு எதையும் கொடுக்க முடியாததால் கைவிடப்பட்டு தெருவில் அலையும் தகுதியை பெற்றது இந்த நாய். வேளாண்மை நேரம் போக மீதமுள்ள நேரத்தில் முயல், காட்டுப்பூனை போன்றவற்றை மனிதன் வேட்டையாடிய பொழுது பொழுதுபோக்கிற்காக அந்த வேட்டையை அவன் உபயோகப்படுத்தப்பட்டது தான் அந்த நாய். அதுக்கு நாய் தேவைப்பட்டது அந்த வேட்டைக்கு. இன்று வேளாண் செய்வதே வேளாண்மை செய்வதே போராட்டமாகவும் மீத்தேன், கெயில், ஹைட்ரோ கார்பன், காவிரி உரிமை என போராட்டமே வேளாண் குடிமக்களுக்கு பொழுதுபோக்காக மாறிவிட்டது. வீட்டுக்காவலை காக்கும் இடத்தை சிசிடிவிக்கள் நிரப்பியதால் வீட்டின் மதிப்பிற்கேற்ப சில வீடுகளில் நாய் வீட்டிற்கு உள்ளேயும் சில நாய்கள் வீட்டிற்கு வெளியேயும் போனது. பல நாய்களுக்கு தெருவே வீடாகி போனது. மனிதனை சோஷியல் அனிமல் என்றால் நாய் கிட்டத்தட்ட செமி சோஷியல் அனிமலாக மாறிவிட்டது. உங்களோடு அதற்கு பேச மட்டும்தான் தெரியாது. உங்கள் மொழியை புரிந்து கொள்ளும், நீங்கள் பேசுவதை புரிந்து கொள்ளும், உங்கள் நண்பர் யார் பகைவர் யார் என தெரியும். உங்கள் வண்டியின் சத்தத்தை இரண்டு கிலோமீட்டருக்கு முன்பே கணித்து வாலாட்ட தெரியும். உங்கள் குழந்தை அழுதால் ஓடி வந்து ஜன்னல் ஓரத்தில் ஆவு ஆவு என சினுங்க தெரியும். உங்கள் வீட்டு வாண்டுகள் அடித்தால் திரும்ப தாக்காமல் விளையாட்டு காட்ட தெரியும். உங்கள் வீட்டில் அடிக்கவோ தங்கச்சி அவள் வரைந்த கோலத்தை மிதித்து திட்டு வாங்கியிருக்கும். ஆனால் அவள் திருமணமாகி சென்று விட்டால் மூலையில் படுத்து கவலைப்படும். வெளியூருக்கு போய் வந்து நம் அப்பாவை பார்த்ததும் முன்னங்கால்களை தூக்கி மாரில் வைத்து தாடையை நக்கும். வாலை ஆட்டிக்கொண்டு மளிகை கடைக்கு அம்மாவோடு கூடவே போய்விட்டு வரும். உங்களுக்கு யாரின் மூலமாவது தீங்கோ ஒரு கை பார்த்துவிடும். இவை அத்தனையும் செய்ய அடைக்கலமாக ஒரு வீடு எல்லா நாய்களுக்கும் கிடைப்பதில்லை. அப்போ வீடு இல்லாத நாய்களின் நிலை? வீடு கிடைத்தவை செல்ல பிராணிகளாக மாறிவிடுகிறது. வீடு கிடைக்காதவை சமூகத்தால் தொல்லை என பார்க்கப்படுகிறது. பார்க்கும் இடமெல்லாம் கல் அடிபடுகிறது. தெருநாய்கள் அடிவாங்குவதற்காகவும் வண்டியில் அடிபட்டு சாகவும் படைக்கப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. பெரிய நாய் தெருவில் அடிபட்டு சாக நாய்க்குட்டிகள் அதை தேடி அலைந்து கொண்டிருக்கும். தெருவில் அலைந்து அலைந்து வியர்வை விட ரத்தமே அதன் உடம்பின் மீது வழிகிறது. உணவுக்கு வழியின்றி பசியில் ஏங்கி ஏங்கி எச்சில் அதற்கு இரத்தமாக உடம்பில் ஓடுகிறது. இது அத்தனையும் நடந்து கொண்டிருக்கும் அதே தெருவில் காட்டிலிருந்து அது நம்பி வந்த மனிதகுலம் எந்த சம்பந்தமும் இல்லாமல் பரபரப்பாக போய் வந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு ஏறெடுத்து பார்க்கக்கூட நேரமில்லை என்பதை விட ஏறெடுத்து பார்த்தாலும் அலட்சியம் மறுமொழியாக இருக்கும் என்பதை உணரும்போது நாயின் நிலை என்னவாக இருக்கும்? ஒரு விலங்கை வேரோடு இடம்பெயர்த்து அடியோடு அதன் குணத்தை உணவு முறையை மாற்றி வைத்தது யார் தவறு? அதற்கு மாட்டுப்பாலுக்கு என்ன சம்பந்தம்? அந்த நாய்க்கும் மாட்டுப்பாலுக்கும் என்ன சம்பந்தம்? அதே அந்த நாய்க்கு உணவாக கொடுத்தது யார்? தற்போது அவைகளுக்கு அதை தருமறுப்பது யார்? ஆனால் பாருங்கள், நன்றி கெட்ட நாய் என்று சொல்லலாம். சொல்லாடல் நாய் வைத்திருக்கும் என்ன ஒரு முரண்? அவைகளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது யார் கடமை?
சுற்றுலாவிற்கு செல்லும்போது அங்குள்ள விலங்குகளுக்கு உணவு கொடுக்க வேண்டாம் என்று சொல்வது இதற்காகத்தான். தெருநாய்கள் இன்று காட்டிற்கு சென்று வாழவும் முடியாது, நாட்டிற்குள் வாழ்வாதாரமும் கிடையாது, தனக்கான உணவை அடைந்து கொள்ளவும் தெரியாது. அதனால் தான் நீங்கள் சாப்பிடும்போது தெருவில் நின்று உங்கள் தட்டையை வெறித்து பார்த்து நாக்கை தொங்க போட்டு கொண்டிருக்கிறது. அதன் நாக்கிலிருந்து சொட்ட சொட்ட வழிவது எச்சில் அல்ல, கைவிடப்பட்ட ஒரு விலங்கின் கண்ணீர். உங்கள் உணவை பரிமாறி அதை துடைத்து எறியுங்கள். அனைத்து உயிர்களுக்கும் சேர்ந்தது தான் இந்த பூமின்னு இந்த ரைட்டப் முடிச்சிருந்தது. இந்த ரைட்டப்பை நான் முகநூலில் பகிர்ந்தேன். பகிர்ந்தோடனே ஒரு ஐயா ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதையும் இங்கே சொல்கிறேன். காட்டு நாய்கள் கூட மனிதனை தாக்குவதில்லை. மலை பிரதேசத்தில் வாழும் மக்களிடம் நான் பழகி இருக்கிறேன். சென்னை வேட்டையாடிய, அதாவது சென்னைங்கிறது நாய், சென்னை வேட்டையாடிய உணவு சாப்பிட்டு கொண்டிருக்குமாம் காட்டில். அப்போது மனிதர்கள் சென்று அண்ணே எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த காட்டு நாயை அதை அப்படியே விட்டு விட்டு சென்று விடுமாம். மனித இனம் தழை தோங்குவதற்கு உறுதுணையாக இருந்த இந்த நாய் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அவன் செழிப்பாக நிலத்துக்கு வந்து வாழறதுக்கு முக்கியமான காரணமே நாய்ன்னு சொல்லியிருக்காரு. வேட்டை விலங்குகளிடமிருந்து மனிதர்களை காப்பாற்றியது நாய் தான். நாம் அவைகளை காப்பாற்ற வேண்டும். வேட்டை விலங்குகளிடமிருந்து அரண்களாக இருந்து மனிதர்களை காத்து வந்தது நாய்கள் தான். ஆனால் நன்றி கெட்ட மனித இனம் அதை புரியாமலும் அறியாமலும் விட்டுவிட்டது. எப்படி குழந்தை பருவத்தில் நம்மை பாதுகாத்து பெற்றோரை நாம் அலட்சியப்படுத்துகிறோமோ அதே போல தான் தொடக்க காலத்தில் நமக்கு பாதுகாப்பாக இருந்த நாய்களை நாம் அலட்சியப்படுத்தி விடுகிறோம். அதுதான் உண்மை. பைரவர்களை பாதுகாப்போம்னு அவர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்புகிறது, ஒரு குழந்தை உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த குழந்தைய நாய்கள் பார்த்து கொள்ளும் அந்த அன்பை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற டேஷண்ட் ஜோபிங்கிற நாயை நான் அடிக்கிறதுக்கு கையை ஓங்கி மிரட்டினேன்னா என்னை பார்த்து அது கொஞ்சம் சண்டை போடும், ம் ஆ ஊங்கும். அதே என் பேரை பேட்டை எடுத்துக்கிட்டு சுற்றி சுற்றி அடித்தாலும் அவன்கிட்டருந்து விலகி விலகி ஓடி பா பாதுகாப்பான இடம் தேடுமே தவிர அவனை ஒரு தடவை கூட அது முறைச்சி கூட பார்த்தது கிடையாது. ஸோ அப்போ குழந்தையையும் பெரியவங்களையும் வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அறிவு அந்த விலங்குக்கு இருக்குது. அதே போல் எங்கள் வீட்டில் யாரும் வெளியாட்கள், பழகாத ஆட்கள் உள்ளே வர முடியாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பொருளை எவன் பழகின ஆட்கள் கூட எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை அவங்க ஜோபியோட பர்மிஷன் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறது கஷ்டம். அதே போல் எங்கள் மேலே அதை அந்த ஜோபிக்கு இருக்கிற அன்பு, இதை பற்றி நாம் அடுத்த எபிசோடில் நான் உங்களுக்கு நாயும் நானும்னு மீண்டும் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.